அரசியல் புரட்சி படை தொட முடியாது. எட்டு வழி சாலை போடணும்னு என்னை சிறையில எல்லாம் போட்டாங்க. எங்க நீ போற்று பாப்போம்னு, ஒன்னும் இல்லை. கடலுக்குள்ள பேனா செல்லு நட்டு பாப்போம்னு, ஒன்னும் இல்லை. நான் சொல்றேன்னு சிரிப்பான். அந்த சீமா அப்படிதாங்க போயிட்டு இருப்பான், அவன் தான் போயிட்டு இருப்பான் போயிட்டு இருப்பான்னு அப்படிதான் நினைச்சான். இப்ப பேரை சொல்றதுக்கே பயம் இருக்குது. அது வேற சொல்ற, அதை நான் பேரை சொல்லவே நான் விரும்பவில்லை. ஏ சொல்லித்தான் பாரு பாரேன், ஒரு தடவை சொல்லித்தான் பாரு. நீ பெரிய அப்பா டக்கர் தானே, ஒரு தடவை சொல்லித்தான் பாரு, சொல்லித்தான் பாரு, பேரை சொல்லித்தான் சொல்ல. இப்ப சொல்ல மாட்டான், இன்னொரு ரெண்டு மூணு வருஷத்துல சொல்லுவேன். சரி, எப்படி இருக்கு பாருங்க. வாய்ப்பில்லை ராஜா, நான் நானும் என் தங்கை தம்பிகளும் இருக்கிறவரை வாய்ப்பில்லை. பகலவன் படத்துல ஒரு இருக்கும், நீ என்ன நீ என்ன நீ போலீஸ்காரனா புரட்சிக்காரனான்னு கேட்பான். இது ஓ வேலை இல்லையும்பா, இது ஒவ்வொருத்தரோட வேலையும்பா. இதே பிரச்சனை தான், ஒவ்வொருத்தரோட வேலையும்பா. அங்க வெள்ளைக்கார அதிகாரியோட மாவட்ட ஆட்சியரோடும் தர்க்கம்.